பூமியை பாதுகாக்க புறப்பட்ட இந்த குடும்பம் கடந்த 26 ஆண்டுகளாக படகிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஷ்வோரரின் குடும்பம் நாடோடிகளைப் போல வழக்கமான வாழ்வியல் முறையிலிருந்து தப்பித்து கடலில் பயணித்துக் கொண்டிருக்கிறது. யார் இவர்கள்? நார்வேயில் உள்ள ட்ரோம்சோவில் சுவிட்சர்லாந்தை சேர்ந்த இந்த குடும்பம் 15 மீட்டர் உயரமுள்ள pachamama என்கிற படகில் தங்கியுள்ளனர். Pachamama என்றால் இன்கஸ் மொழியில் பூமியின் தாய் என்று பொருள்.
நாங்கள் இந்த படகில் எவ்வாறு ஒன்றாக வாழ்கிறோம் என்பதை கூறுகிறேன்.
Can show you how we live all together on this boat.
இதுதான் எங்களது லிவிங் ரூம்.
So this is our living room. We have the big table.
சமையலறைக்கு எதிரே வலது புறத்தில் எங்களிடம் ஒரு மேஜை உள்ளது.
Here we are cooking. And that's maybe interesting because this oven can move.
இங்குதான் நாங்கள் சமையல் செய்கிறோம். இந்த அடுப்பு அசையக்கூடியது. காற்று அலைகள் அதிகமாக இருக்கும்போது ஸ்பெகத்தி அல்லது soup செய்யும் போது பாத்திரங்கள் கவிழாமல் இதில் சமைக்க முடியும்.
If we have a lot of wind and waves, cook. So the spaghetti or the soup is not flipping over. So here is one cabin.
இது குழந்தைகளுக்கான அறை.
Then we have here the other cabin.
இங்கே மற்றொரு சிறிய அறை உண்டு.
That's Allegra and Salina.
அலெக்ராவும் சலீனாவும் இங்கேதான் தூங்குவார்கள்.
They are sleeping here. So here we would have a shower actually.
இங்கு ஒரு குளியல் அறையும் உள்ளது. இதை கழற்றிவிட்டு குளிக்கலாம்.
Take this off and shower.
8 மணி என்பது இவர்களின் காலை உணவுக்கான நேரம். இந்த மூடப்பட்ட தளத்தில்தான் காலை உணவை உட்கொள்கிறார்கள். சுமார் 20 சதுர மீட்டரில் தான் 8 பேர் கொண்ட இந்த குடும்பத்தின் வாழ்க்கை ஓடுகிறது. இந்த படகில் தனிமைக்கு வாய்ப்பு மிகவும் குறைவு.
The kids never actually complained about having their own room or their own bed or maybe a little bit bigger bed.
எங்கள் குழந்தைகள் ஒருபோதும் தனியறை இல்லை என்றோ அல்லது பெரிய படுக்கை இல்லை என்றோ புகார் செய்ததில்லை. சிறுவயது முதலே இதே சூழலில் அவர்கள் வளர்ந்தது அதற்கு காரணமாக இருக்கலாம்.
Maybe because they just grow up like this.
இந்த குழந்தைகள் அனைவரும் இந்த படகு பயணத்தின் போது பிறந்தவர்கள். இவர்களின் வயது இடைவெளி 7 முதல் 20 வயது வரையாகும். பரபரப்பான சாலைகள், போக்குவரத்து நெரிசல்கள், திரைப்படங்களுடன் வளர்வதற்கு பதிலாக இந்த குழந்தைகள் கடல்வாழ் உயிரினங்களுடன் இயற்கையுடன் இணைந்து வளர்கிறார்கள். டாரியோவும் அவரது மனைவி சபினும் வழக்கமான வாழ்க்கையை விடுத்து 1999 இந்த பயணத்தை தொடங்கினர். டாரியோ ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மலையேறும் வழிகாட்டி. ஒவ்வொரு கண்டத்திலும் உயரமான மலையை ஏற தன் உடல் வலிமையையும் இயற்கையின் ஆற்றலை மட்டுமே நம்பும் நபர். பூமியை பாதுகாக்க உலக மக்களை ஊக்குவிப்பதே டாரியோவின் இலக்காக உள்ளது.
To finance this expedition was really difficult in the beginning.
இந்த பயணத்திற்காக நிதி திரட்டுவது ஆரம்பத்தில் மிகவும் கடினமாக இருந்தது.
Nowadays, we are lucky in a way that we have sponsorship and also people, they
ஆனால் இப்போது ஸ்பான்சர்கள், எங்கள் செயலை பாராட்டும் மக்கள் என பலரும் நன்கொடை அளிக்கிறார்கள். ஒரு வகையில் நாங்கள் அதிர்ஷ்டசாலிகளாக உணர்கிறோம்.
good work and donate.
25 ஆண்டுகளுக்கு பிறகும் இந்த படகில் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் என ஷ்வோரர் குடும்பம் நினைத்திருக்கவில்லை.
And vorbei.
ஆனால் தற்போது இந்த பயணத்தில் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் தங்கள் பங்கை ஆற்றுகிறார்கள். அலெக்ராவும் நோவேயும் பாய்மரங்களை உயர்த்துவதில் தீவிரமாக உள்ளனர். இன்று அவர்கள் அருகிலுள்ள கடற்கழிகளை நோக்கி செல்கிறார்கள். ஆண்ட்ரி படகை இயக்குகிறார். அவருக்கு வயது 19. இவர் குடும்பத்தின் இரண்டாவது பிள்ளை.
7 வயதுடைய வைட்டல் தான் குடும்பத்தில் இளையவர். இதுவரை சுமார் 2,60,000 கிலோமீட்டர் தூரம் ஷ்வோரர் குடும்பம் பயணித்திருக்கிறார்கள். பெற்றோருக்கு கரையில் வேலை இருக்கும் போது மட்டுமே குழந்தைகள் பள்ளிக்கு செல்கிறார்கள். படகில் இருக்கும்போது அவர்கள் வீட்டுக் கல்வியை பயில்கிறார்கள். சரி, அப்படி என்றால் டாரியோவின் குழந்தைகள் தங்கள் நண்பர்களை பிரிந்திருப்பது வருத்தத்தை தரவில்லையா?
உண்மையை கூற வேண்டுமென்றால் நண்பர்களை பிரிந்திருப்பது வருத்தமாகத்தான் உள்ளது. ஒவ்வொரு முறையும் நண்பர்களிடமிருந்து விடைபெறும் போதெல்லாம் மோசமான அனுபவமாகவே இருக்கும். ஆனால் மறுபுறம் பயணம் செய்து பெறும் அனுபவம் ஒரு நண்பரை அல்ல, பல நண்பர்களை பெற்றுத்தந்திருக்கிறது.
கடலில் உள்ள பிளாஸ்டிக் பொருட்களை சேகரிப்பது இவர்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதி. இதுவரை பெருங்கடல்களிலிருந்து கிட்டத்தட்ட 85,000 கிலோ குப்பைகளை ஸ்வோரர் குடும்பத்தினர் சேகரித்துள்ளனர்.
We take microplastic samples, and on the starboard side we take eDNA, we find what kind of species are in the water.
நாங்கள் கடலில் உள்ள மிக நுண்ணிய நெகிழி துகள்களை சேகரிக்கிறோம். மேலும் படகின் வலது பக்கத்தில் eDNA மாதிரிகளை எடுத்து தண்ணீரில் எந்தெந்த உயிரினங்கள் உள்ளன என்பதை கண்டறிகிறோம். இது உயிரியல் பன்முகத்தன்மையை அறிய உதவுகிறது.
So it's all about diversity.
ஷ்வோரர் குடும்பத்தினரை போல் கடல் பயணத்தை வாழ்வியலாக மாற்றுவது நிச்சயம் எளிமையானதல்ல. இப்பயணத்தை மேற்கொள்ள நிறைய தைரியமும் அதிர்ஷ்டமும் வலுவான குடும்ப பிணைப்பும் அவசியம். ஆனால் நம் முன் நிற்கும் கேள்வி, ஷ்வோரர் குடும்பத்தினரால் இன்னும் எத்தனை காலம் இந்த பயணத்தை மேற்கொள்ள முடியும் என்பதே.